ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம். பொதுவாக மனிதனுக்கு தூக்கம் என்பது விலை மதிக்க முடியாதது. அனைத்து ஜீவிகளுக்கும் தேவையானது தான். மனிதனுக்கு ரொம்ப முக்கியமானது. அது வந்தால் அனைத்து கஷ்டங்கள், வேதனைகள் மறைந்திட செய்யும். ஒருவேளை வரவில்லை என்றால் நாம் இழந்ததெல்லாம் 70 mm ஸ்கோப்பில் நம்ம கண்ணுக்கு முன்னாடியே தெரியும். நாம் பெத்து வளர்த்த பிள்ளைகள் நாம் இருக்கும் வரை நம்மோடே இருக்க வேண்டும் என்று நினைப்பான். பிரிந்திருக்கும் ஒவ்வொரு நாளும் ரொம்ப வேதனைப்படுவான். கூடவே இருந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவான். சத்தமாக அழ வேண்டும் என்று தோணும், அழ முடியாது. யாருடனாவது மனதில் இருக்கும் வேதனையை சொல்ல தோணும், ஆனால் சொல்ல முடியாது. அந்த வேதனையை அவனுக்குள்ளே வைத்துக்கொண்டு தவிப்பான். சிலருடைய வாழ்க்கை அவ்வளவுதான். ஆனால் அவனுக்கும் ஒரு நாள் வரும். அப்போ நீயா கூப்பிட்டாலும் கேட்க முடியாத ஆழ்ந்த தூக்கத்துக்குள்ளே போய்விடுவான். அந்த வினாடிலிருந்து உன்னை டிஸ்டர்பே பண்ண மாட்டான். உன்னை வெறுப்புக்கும் உள்ளாக மாட்டான். நீ காண முடியாத உலகத்திற்கு போய் விடுவான். அப்போ நீ என்ன கத்தினாலும் கதறினாலும் முழிக்கவே மாட்டான். தெரிந்து கொள் நண்பா.